Kumar PM சேனலுக்கு வருகை தந்திருக்கும் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்று சந்திர கிரகணம். சந்திர கிரகணம் எப்படி தோன்றுகிறது? சூரியன், பூமி, சந்திரன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது சந்திர கிரகணம் ஏற்படுகிறது. பஞ்சாங்க கணக்கீடுகளின்படி இந்த ஆண்டு முழு சந்திர கிரகணம் இந்தியாவிலும் தெரியும். இது தவிர அண்டார்டிகா, மேற்கு பசிபிக் பெருங்கடல், ஆஸ்திரேலியா, ஆசியா, இந்திய பெருங்கடல், ஐரோப்பா, கிழக்கு அட்லாண்டிக் பெருங்கடல் ஆகிய இடங்களிலும் இது தெரியும். சந்திர கிரகணம் தொடங்கும் நேரம் இன்று இரவு 9:59 நள்ளிரவு 1:29 மணி வரைக்கும் தொடங்கும். இந்த முழு சந்திர கிரகணத்தின் ராசிகளின் மீதான தாக்கம் பற்றி பார்க்கலாம். இந்த சந்திர கிரகணத்தில் அசுப விளைவுகளை பெறப்போகும் ராசிகள்னு பார்த்தீங்கன்னா மிதுனம், கடகம், சிம்மம், துலாம், விருச்சிகம், மகரம், மீனம். அதேபோல் சுப விளைவுகளை பெறப்போகும் ராசிகள் மேசம், ரிஷபம், கன்னி, தனுசு. ஜோதிடத்தில் கிரகணத்தின் சில விதிகள் பற்றி கூறப்பட்டுள்ளன. இதனுடன் இந்த நேரத்தில் தானம் செய்வதும் சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது. இவற்றால் அசுப பலன்களின் விளைவுகளை குறைக்க முடியும். அசுப பலன்களில் தாக்கத்தில் உள்ள ராசிக்காரர்கள் கிரகணத்தை காணக்கூடாது. கிரகணத்தின் அசுப பலன்களை நீக்க கடவுளை வழிபடுவது நல்லது. தான தர்மங்களை செய்யலாம். கிரகணத்தின் அசுப விளைவுகள் நீங்க ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்வது நல்லது. இந்த நாளில் ஜோதிடம் மற்றும் மத நூல்களின்படி கிரகண காலத்தில் உணவு சமைக்கவோ உட்கொள்ளவோ கூடாது. ஆனால் இந்த நேரத்தில் குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் நோயாளிகளுக்கு உணவு உட்கொள்ள விலக்கு உள்ளது. கிரகணம் என்பது இயற்கையாக நிகழும் வானியல் நிகழ்வுதான் என்றாலும் இது மனிதர்களின் வாழ்வில் குறிப்பிட்ட மாற்றத்தை ஏற்படுத்துவதாக இருக்கும் என ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. பொதுவாக சூரியன் அல்லது சந்திரனின் நிழல் பூமியின் மீது படும்போது ஏற்படும் நிகழ்வை கிரகணம் என்கிறோம். வருடத்திற்கு 4 அல்லது 5 கிரகணங்கள் ஏற்படும். முழு கிரகணம், பகுதி கிரகணம் என இரண்டு வகையாக கிரகணங்கள் சொல்லப்படுகின்றன. கிரகண நேரம் என்பது மிகவும் சக்தி வாய்ந்தது என சாஸ்திரங்கள் சொல்கின்றன. இந்த நேரத்தில் கோவில்கள் அனைத்தும் மூடப்பட்டிருக்கும். இது தெய்வங்கள் தங்களின் சக்தியை புதுப்பித்து கொள்வதற்கான நேரம் என்பதால் அப்போது வெளிப்படும் கதிர்வீச்சுகளை மனிதர்களால் தாங்கி கொள்ள முடியாது என்பதால் கோவில்கள் மூடப்படுவதாக சொல்லப்படுகிறது. கிரகண நேரத்தின் போது எதுவும் செய்யக்கூடாது என்பார்கள். ஆனால் கிரகண நேரத்தில் உணவு, தண்ணீர் உண்ணாமல் இறை சிந்தனையுடன் இருந்து மந்திர ஜபம் செய்ய வேண்டும். கிரகண நேரத்தில் செய்யப்படும் மந்திர ஜபம் லட்சம் மடங்கு பலன் தரக்கூடியது என ஆன்மீகத்தில் சொல்லப்படுகிறது. அடுத்த முழு சந்திர கிரகணம் 2028 31 டிசம்பரில் வரும் என்று சொல்லப்படுகிறது.